Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக கிள்ளி போட்ட சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதோடவே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகு சீரகம் ரொம்ப முக்கியம், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரை மூடி மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி. இதோடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இப்பயே சேர்த்து சாம்பாரை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சாம்பார் ஒரு சைடு கொதிச்சிட்ருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். பத்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் சேருங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இதோடய நல்லா தாளிச்சிக்கோங்க. இப்போ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம கொதிக்கிற சாம்பாரில் இதை ஊற்றிக்கலாம். தாளிப்பை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குங்க. காய்கறி இல்லாத டைமில் இந்த சாம்பார் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.